Health tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு எதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா குதிரைவாலி அரிசிங்க. நம்மளுடைய குதிரைவாலி அரிசியில் நார்ச்சத்து, சுண்ணாம்பு சத்து, பாஸ்பரஸ், இரும்பு சத்து போன்ற சத்துக்கள் நிறைஞ்சிருக்குதுங்க. இந்த காலத்தில் குக்கரில் வேக வச்ச அரிசியில் நம்ம சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த குதிரைவாலி அரிசியோட பயன்களெல்லாம் நம்மளுக்கு தெரியாமல் போயிருச்சுங்க. இதன் நன்மைகள் மூலமாக நம்மளுக்கு மலச்சிக்கல் கட்டுப்பாட்டில் இருக்க போகுது, உடல் பருமன் கட்டுப்பாட்டில் இருக்க போகுது, சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டில் இருக்க போகுது. இதனுடைய அருமையெல்லாம் நம்ம ஒரு நாளும் உணர்றது கிடையாதுங்க. கடையில் போய் உடம்பு சரியில்லைன்னா மாத்திரை மருந்து வாங்கி கா சாப்பிட்றதுல காட்டக்கூடிய அக்கறையை நம்ம உடலுக்கு தேவையான நன்மை தரக்கூடிய உணவுப் பொருட்களை சாப்பிட்றதுல நம்ம அக்கறை காட்டுறது இல்லைங்க. இதன் மூலமாக நம்ம எலும்புகளெல்லாம் பலவீனமாகப்படுது. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறதே கிடையாதுங்க. குதிரைவாலி அரிசியை சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, எலும்புகளெல்லாம் பலமாயிரும், செரிமானம் ஆரோக்கியமாக இருக்குங்க, சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வச்சுருக்கும், இரும்பு சத்து அதிக அளவில் இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் இளம் வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இரும்பு சத்து குறைபாடு அதிக அளவில் இருக்குது. அந்த இரும்பு சத்து குறைபாடு கட்டுக்குள்ளே இருக்குங்க. நார்ச்சத்து அதிக அளவில் இருக்குது. அல்சர் பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் குதிரைவாலி அரிசியை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வயிற்றில் இருக்கக்கூடிய அல்சர் புண்கள் படிப்படியாக படிப்படியாக குணமாயிட்டே வந்துருங்க. அதுக்குன்னு சாறு அரிசி ஒரு நாள் சாப்பிட்டோன்னே அடுத்த நாள் குணமாக மாட்டேங்குது அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க. தினமும் சாப்பிடணும், கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடணுங்க. குதிரைவாலி அரிசியை பயன்படுத்தி உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. இந்த காலத்தில் என்ன குக்கர் வந்தாலும் மூணு விசில் விட்டு அந்த சாப்பாடு சாப்பிட்டு அதில் எந்த ஒரு பயனும் கிடையாதுங்க. அந்த காலத்தில் மண்பானையில் வச்சு சாப்பாடு பண்ணி சாப்பிட்டாங்க, நூறு வருஷம் வாழ்ந்தாங்க. அதோடு நம்ம கம்பேர் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி இந்த காலத்துக்கும் அந்த காலத்துக்கும் வேறுபாடு என்னன்னு கண்டுபிடிச்சு நம்மளுக்கு எந்த ஒரு பயனும் கிடையாதுங்க. நம்மளுடைய உணவு உடலுக்கு தேவையான நல்ல பலன் தரக்கூடிய பொருட்களை நம்ம பார்த்து கண்டுபிடிச்சி அந்த உணவுகளை சாப்பிட்டு நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அட்லீஸ்ட் அந்த காலத்தில் நூறு வருஷம் வாழ்ந்தவங்க வாழ்ந்துட்டு போகிறாங்க. நம்ம அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது வயசு தாண்டுவோமா, அதையாவது ஆராய்ச்சி அதையாவது நம்மளால சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுவோமா, அதை ட்ரை பண்ணுங்க. அடுத்த வீடியோ பதிவில் வேற ஒரு டிப்ஸை பற்றி பார்க்கலாங்க. நன்றி, வணக்கங்க.